சரி, அதான் இப்போ வந்துட்டேன்னு பாரு. அடுத்து இந்திய பொதுவுடைமை கட்சியினுடைய தொகுதி பொறுப்பாளர் தோழர் கமலநாதன் அவர்கள்.
தந்தை பெரியார், மாமேதை அம்பேத்கர் மற்றும் வைக்கம் நூற்றாண்டு தினம், இப்படி ஒரு பல்வேறு தலைப்புகளை வைத்து இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று சொல்லி தோழர் முரளி அவர்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த மழை தொடர்ந்து பயமுறுத்தியதன் காரணமாக இந்த அரங்கத்தில் இந்த கூட்டம் இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதுவே திறந்த வெளி நடத்திருந்தா இன்னும் சிறப்பாக அமைஞ்சிருக்கும். ஏன் சொல்றேன்னு சொன்னாக்கா, எல்லாமே எங்க எதிரில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து ஆஹ் படித்தவர்கள், அறிஞர் பெருமக்கள் தான். இதுல நாம் போய் என்ன சொல்ல போறோன்ற ஒரு அச்சம் இருக்கு. ஆனா திறந்த வெளின்னு சொன்னாக்கா பல்வேறு விஷயங்களை இருக்கு இருக்கு பார்த்து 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 அப்படி இன்னும் கொஞ்சம் தாராளமா பேச முடியும். அப்ப அப்படி ஒரு சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்து தலைமை தாங்கி இருக்கின்ற தோழர் முரளி அவர்களே, இந்த சிறப்பு மிகு கூட்டத்திற்கு சிறப்பு நிகழ்த்த வருகை புரிந்துள்ள தோழர்களே, இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மாலை நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் பெரியார் அவர்கள் இந்த தோழர் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் தந்தை பெரியார் தான். அவர் காலத்துல சிங்காரவேலோடு பழகும் போது தோழர் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தி தமிழகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர் தந்தை பெரியார்.
அந்த சமதர்ம இயக்கம் என்று தோழர் பெரியார் அவர்களும் சிங்காரவேலர் அவர்களும் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிற போது அந்த தோழர் என்ற வார்த்தையை தந்தை பெரியார் அவர்கள் நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிகு ஒரு ஒரு புரட்சி, இது ஒரு புரட்சி. பெரியார் செய்த புரட்சியிலே இது ஒரு புரட்சி. ஒரு பெரிய தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பன்முக பொருள் வாய்ந்த போராளி. அவரை ஒரு இடத்துல சுரி சுருக்கிட முடியாது. பெண்ணுரிமை போராளி, சமதர்ம போராளி, கடவுள் மறுப்பு இயக்கம், கடவுள் மறுப்பு இயக்கம் கோயில் நுழைவு இயக்கம், இப்படி அவர் வந்து ஒரு சம பல்வேறு கோணங்களில மக்களுக்காக போராடி இருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு இந்த சங்கிகள் அவரை தொடுவது என்னன்னு பார்த்தாக்கா கடவுள் மறுப்பு, கடவுள் மறுப்பு, கடவுள், இது ரெண்டு மட்டும்தான் அவர்கள் சொல்லி பெரியாரை வந்து விமர்சிக்க முடியும். ஏன் அவர் ஒரு பெண்ணுரிமை போராளி என்று சொல்லி அதற்காக எதிர்க்கிறோம் பெரியாரை என்று சொல்ல முடியுமா? சங்கிகளால் முடியாது. சொன்னால் உதப்பான். பெண்ணுரிமைக்காக போராடிய பெரியாரை எதிர்ப்பது என்று சொல்லி சங்கிகள் சொன்னால் அந்த சங்கி கூட்டத்தை துரத்தி அடிப்பான். ஆகையால் அதெல்லாம் மறைச்சிடறான். சம உரிமைக்காக பெண் உரிமைக்காக போராடிய பெரியார் ஆகையால் நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சங்கிகளால் பெரியாரை விமர்சனம் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ கடவுள் மறுப்பு கொள்கையை மட்டும் ஏன் சொன்னாக்கா, என்றைக்கும் கடவுள் மறுப்பு என்பது, கடவுள் வணங்குவது என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிற அபாயம் உள்ளது என்று நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னு சொன்னா நீங்களா பார்க்கலாம், ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்ன பார்த்தோம்னு சொன்னாக்கா அவன் கையில கயிறு கட்டியிருக்காங்க. முன்ன வந்து திருப்பதியே திருத்தணி கயிறு தான் கை கையில கட்டின்னு இருப்பான். இப்ப சாமிக்கு ஒரு கயிறு, சாமிக்கு ஒரு கயிறு கட்டின்னு இருக்கிறான். இதெல்லாம் பார்த்தா வயிறு எரியுது. பெரியார் பிறந்த மண்ணில பெரியார் பல ஆண்டு காலம் இந்த சமூக நீதிக்காகவும் சமதர்மத்துக்காகவும் இந்த போராடிய பெரியார் பிறந்த மண்ணில் இப்படிப்பட்ட இந்த சங்கி கூட்டங்கள் இப்படிப்பட்ட நபர்களையும் வளர்த்துக் கொண்டிருக்கிறது. நாம் இதை எதிர்த்து போராட வேண்டும். அதுதான் நாம் இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய பணி. இப்படி சாமிக்கு ஒரு கயிறு, சாமிக்கு ஒரு கயிறு, ஒவ்வொருத்தர் கையில பார்த்தா எத்தனை கலர் எத்தனை கலர் இருக்குமோ அத்தனை கலரும் கையில கட்டின்னு இருக்கிறான்.
ஆஹ் மாட்டு கட்டின மூக்கரா கயிறு மாதிரி. கொஞ்சமாவது அவன் ஏதாவது இருக்கான்னு பார்த்தாக்கா ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவன் திட்டமிட்டு திட்டமிட்டு சங்கி கூட்டங்கள் இப்படி ஒரு குழு வளர்த்து இருக்கிறான், வளர்த்து கொண்டிருக்கிறான். அதனால்தான் பாராளுமன்றத்திலே உள்துறை அமைச்சர் தைரியமாக பேச முடிகிறது. என்ன பேசுறான்? அம்பேத்கர் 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 சொல்லி கொண்டிருக்க என்ன பலன் அவனால்? சாமி சாமி சாமின்னு சொன்னா சொர்க்கத்துக்கு போவான்னு சொல்றான். இப்படி வந்து இந்த கோயம்பல் தத்துவத்தை தலையில் ஏற்றி கொண்டு அந்த கோயம்பல் தத்துவத்தை இன்று வரையில கட்டி கொண்டிருக்கிறான். நாம் கேட்க விரும்புவதுதான், எவனாவது சொர்க்கத்தை பார்த்தவன் நரகத்தை பார்த்தவனா இருக்கானா? ஒருத்தனாவது சொல்ல முடியுமா? இல்ல அந்த அன்னைக்கு விளக்கு கேட்கணும் அந்த அமித்ஷா அந்த பாராளுமன்றத்துல சொர்க்கம் என்றால் இப்படி இருக்கும், சொர்க்கம் என்றால் டவுன் பஸ் இருபத்தி நாலுல ஏறி போனோம், இல்ல சொர்க்கம்னா இந்த ட்ரெயின்ல ஏறி போனோம், இல்ல சொர்க்கத்துக்கு இந்த பிளைட்ல ஏறி போனோம், அவனால சொல்ல முடியுமா? இப்படி இல்லாத ஒன்றை சொல்லி இல்லாத ஒன்று சொல்ல இந்த மக்கள் விரைவாக மண்டை ஏற்றுக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட சில மனிதர்கள், சில மனித கூட்டங்கள் இருக்கிறது. அந்த கூட்டத்தை எதிர்த்து அன்னைக்கும் அடையாளம் கேட்டுக்கின்றார் தந்தை பெரியார். ஆரிய கூட்டத்தை சரியாக அடையாளம் கண்டவர் தந்தை பெரியாரை தவிர இந்தியாவில் வேறு யாரும் இல்லை. அதனால்தான் அவரால் அன்றிலிருந்து போராட முடிகிறது, நாமும் அதை பின்பற்ற முடிகிறது. இன்று வரையிலும் பல ஆண்டுகள் கடந்தாலும் இந்த ஆரிய கூட்டத்தை சரியாக கருவறுத்து அடையாளப்படுத்தி மக்களிடத்தில் சொல்லினால்தான் இன்று வரையிலும் நாம் அவரை தூக்கி பிடிக்க முடிகிறது. இன்று வருங்காலங்களிலும் இந்த மண்ணுலகம் இருக்கிற வரை இந்த சங்கி கூட்டம் இருப்பான். இந்த மண்ணுலகம் இருக்கிற சங்கி கூட்டம் இருப்பான். இந்த சங்கி கூட்டத்தை அம்பலப்படுத்த வேண்டிய, விரட்டி அடிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம்ம போன்ற இடதுசாரிகளுக்கும் முற்போக்குவாதிகளுக்கும் ஜனநாயகவாதிகளுக்கும் உண்டு என்பதை சொல்லி அதன் வழியே பெரியார் வழி, அம்பேத்கர் வழியை நாம் ஏற்றுக்கொண்டு சபதம் ஏற்றுக்கொண்டு அவரை விரட்டி அடிக்க வேண்டும் என்றுதான் இப்படிப்பட்ட நினைவு நாளை நாம் இன்று அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வு எனக்கும் பேச பேச வாய்ப்பளித்த தோழர் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் தோழர் ஒரே நிமிஷம். தோழர் கமலநாதன் அவர்களுக்கு தந்தை பெரியாரின் மேல்நாடும் கீழ்நாடும் என்ற புத்தகமும் ஆசிரியர் எழுதிய குடியுரிமை சட்டம் திருத்த சட்டம் கூடாது ஏன் ஏன் என்ற புத்தகமும் வழங்கும். வாங்க வாங்க. அவர் ஐயா பேசு.
ஹக்கீம் ஐயா அவர்கள். அடுத்து காஞ்சிபுரம் மாநகரில் ஒரு மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ஐயா அப்துல் ஹக்கீம் அவர்கள் உரையாற்ற.
இன்று தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாள் பொதுக்கூட்டத்தை பொதுக்கூட்டத்தை முன்னிலை வகித்து சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற முனைவர் துரை சந்திரசேகரன் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்தை சிறப்பாக இங்கு ஏற்பாடு செய்து கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள்லாம் வந்திருக்கேன் ஒரு பெரியாருடைய கொள்கையில எப்படி எங்களை ஈடுபடுத்தி கொண்டோம் அப்படின்னுட்டு நினைத்து பார்க்கின்ற போது, இப்போது இருக்கின்ற சமுதாயம் அப்படிப்பட்ட தங்களை வந்து பொது வாழ்க்கையில வந்து இணைத்து கொள்ளாதவர்களாக இருப்பதை பார்க்கும்போது நமக்கு வேதனையாக இருக்கின்றது. ஏனென்றால் நான் ஏழாவது படிக்கின்ற மாணவன் அப்படின்னா பாருங்க, ஒரு ஏழு அஞ்சு பன்னெண்டு வயசு. அந்த நேரத்துல வந்து பெரியார் ஐயாசாமி பார்க்குன்னு கங்கனாகுண்டம் தண்டது, அங்கதான் டீக்கா மீட்டிங் போடுவாங்க. அது எந்த இடம்னா சங்கர மடத்துக்கு எதிராக சிவகாஞ்சி போலீஸ் ஸ்டேஷன் போற வழியில இருக்கும் அந்த பார்க்கு. அந்த பார்க்கில் வந்து அதுக்கு முன்னாடி தான் பொதுக்கூட்டங்கள் நடைபெறும். அங்க வந்து நான் வந்து சிட்டி பாபு, மறைந்த சிட்டி பாபு எம்பி மீட்டிங்கை அங்க கேட்டிருக்கோம். மறைந்த அன்பழகன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்ந்த அன்பழகனுடைய மீட்டிங்கை இங்கே கேட்டிருக்கோம். பெரியாருடைய மீட்டிங்கும் இங்கே கேட்டிருக்கோம். இந்த சின்ன வயசுலேயே எங்களை ஈடுபடுத்திக்கிட்டு இருந்த காரணத்தால இதெல்லாம் நம்முடைய தற்போதைய ஆசிரியர் அவர்கள் மிக இளம் வயதில் அங்கு ஆசிரியர் வீரமணி அவர்கள் மிக இளம் வயதில் அங்கு வந்து கலந்து கொண்டு அந்த கூட்டத்தை அதிலும் கலந்துகிட்டு இருப்போம். இப்படி இந்த கூட்டங்கள்ல கலந்துகிட்டு மூலம் எங்களுக்கு எவ்வளோ பெரிய விழிப்புணர்வு கிடைச்சது.
எங்களுடைய வாழ்க்கையில நாம வந்து பொது வாழ்க்கையில நம்ம அர்ப்பணிச்சு கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து நம்ம இந்திய நாட்டை பார்க்கிற போது இது எங்க போய்கிட்டு இருக்குதோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. நானு பெரியாருடைய அனைத்து புத்தகங்களையும் வாங்கி அப்படியே வச்சிருந்து ப படிக்கிறவன். அதை வந்து நான் வழக்கறிஞர் என்ற வகையில வழக்கறிஞர் என்கிற வகையில நீதி கெட்டது யாரால் அப்படின்ட்டு ரெண்டு வால்யூம்ல புக் இருக்கும். அந்த புத்தகத்தை படிச்சிருக்கேன். அந்த அந்த புத்தகங்கள்ல எப்படியெல்லாம் வந்து மக்களுக்கு நீதி என்கின்ற பெயரால் இங்கே மேன்மையை மேன்மை, அதாவது இந்த வளர்ந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களையும் பிற்படுத்தப்பட்டவர்களையும் அமுக்கி வைத்திருந்தார்கள் என்பதை, அழுத்தி வைத்திருந்தார்கள் என்பதையும் அதிலிருந்து நாம் படிக்க முடிந்தது. இங்கே பொதுவாக ஒரு கருத்து பெரியாரை பற்றி சொல்லுவார்கள். இதை நம்ம பேஸ்புக்ல பார்க்க சொல்லும், இவங்கெல்லாம் வந்து தீக்கால இருக்கிறவங்களாம் இந்து மதத்தை வந்து என்ன வேணாலும் பேசுவாங்க, இதே மாதிரி வந்து கிறித்துவ மதத்தை பேச முடியுமா அல்லது இஸ்லாமிய மதத்தை பேச பேச முடியுமா அப்படின்னு கேட்பாரு. நான் என் வாயால, அதாவது என்னுடைய காதால பெரியார் அவர்கள் அந்த ஐயாசாமி பார்க்காண்ட பேசுறதை கேட்டிருப்பேன். என்ன சொன்னாருன்னா, இதுல வந்து துருக்கியில கமால் பாஷான்ற ஒரு ஆட்சி பீடத்துக்கு வந்த உடனே இந்த மத குருமார்கள்லாம் கூப்பிட்டு எல்லாருடைய இதையும் வந்து ஷேவிங் பண்ணி கட் பண்ணிட்டு அந்த ஜிப்பாவெல்லாம் கட் பண்ணி போட்டு இங்கிலீஷ்காரன் ட்ரெஸ்ஸை போட்டு மரியாதையா வீட்டுல இருங்கடா அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி பேசி, இதெல்லாம் நீங்க வந்து இருக்குது இஸ்லாமிய மதத்துல இருக்க பெண்கள் எல்லாம் வந்து புர்கா போட்டு போட்டுன்னு இருக்கக்கூடாது, அந்த இஸ்லாமிய மதத்தை பத்தி பல்வேறு குறைபாடுகளை எடுத்து பேசுகிற போதும் நான் இருந்து கேட்டவன் நான். அதே மாதிரி இந்த கிறித்துவ மதத்தில் எப்படியெல்லாம் வந்து பொய்யாக தாங்கள் வந்து ஏதோ தீர்த்தத்தை தெளிப்பதன் மூலம் எல்லோரையும் குணமாக்கிவிட முடியும் என்று பொய்களை சொல்கிறார்கள் என்பதையும் எடுத்து சொன்னவர் தான். அவருடைய புத்தகத்தை நான் பல்வேறு புத்தகத்தை படித்த போது ஒரு சந்தர்ப்பத்திலே நான் ஏன் இஸ்லாமிய மதத்தை விரும்புகிறேன் என்பதை சொல்லியும் படித்திருந்தார். அவர் அந்த புத்தகத்திலே எழுதியிருந்ததோட சாராம்சம் என்னவென்றால், பல்வேறு மதங்களிலே பல்வேறு கொள்கைகளை சொல்லி கொள்கைகளை சொல்லியிருந்தாலும் இஸ்லாமிய மதத்திலே எனக்கு பிடித்தமான கொள்கை என்ன, மனிதர்களை சமம் என்று சொல்கிறார்களே, அது ஆதி அனைத்து உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் சமம் என்று சொல்வதைத்தான் நான் விரும்புகிறேன்.
என்று சொல்லியிருந்தார். அதன் பிறகு நான் ஏன் இஸ்லாமியனாக ஆகவில்லை என்பதை பற்றியும் அவர் காரணம் சொல்லியிருந்தார். அந்த சொன்ன நேரத்தில் நாம் இங்கே இருந்து கொண்டு இதை கருத்துக்களை சொன்னால்தான் இந்த மதத்திலே, இந்து மதத்திலே இருப்பவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள். நான் ஒரு இஸ்லாமியனாக மாறிவிட்டால் மாற்று மதத்தான் சொல்கின்ற கருத்து என்று ஆகிவிடும். இந்த புத்தகம் தான் நான் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இப்படி பெரியாருடைய நினைவு, அதாவது மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று சொல்றது, அதை இன்னைக்கு நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னா, இந்த நாடு எங்க போயிட்டு இருக்குது? அதாவது சமீபமா இது இன்னைக்கு கூட இந்த நியூஸ்ல இடத்துல பார்க்கிறேன், ஒரு தலித் இளைஞர் வந்திருக்குது, அந்த இதற்காகவே வந்திருக்குது, போய் தண்ணீர் வந்து ஒரு கோவிலுக்குள்ள குடிச்சதுக்காக அடிச்சு சாவடிச்சு. ஒரு தலித் இளைஞர் வந்து குதிரை மேல சவாரி போறதுக்காக, இதெல்லாம் வந்து நார்த் இந்தியாவில நடக்குது சகஜமா. நான் சொல்றது சத்தீஸ்கர்ல ஒரு குழந்தை போய் தண்ணி குடிச்சதுக்காக அடிச்சு சாகடிச்சிருக்காங்க. ஒரு ஒரு அதாவது ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த வந்து குதிரையில போறதுக்காக வந்திருந்த திருமணத்துல குதிரையில போறதுக்காக அவனை அடிச்சிருக்காங்க. இப்படி மனசாட்சியை அதற்கு ஒரு ஈர்ப்பு செயல்படும். நான் இந்த அரசியலா பேசணும்னா எதை வேணாலும் பேசலாம், நிறைய இருக்குது. இன்னும் நான் தனியா ஒரு மேடை போட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு அஞ்சு மணி நேரம் பேசலாம். அந்த அளவுக்கு அசிங்கமான விஷயங்கள் இருக்கு. இப்ப இவர் ஏதோ ஒரு பெரிய பிரைம் மினிஸ்டர், இது இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு சொன்னா நம்ம கேட்ட கேவலம். இவருக்கு குவைத்துக்கு போறாரு, பரவாயில்ல, இவர் குவைத்துக்கு போறாரு அப்படின்னா அங்க இருக்கிற வாங்க பாருங்க, இவர் குவைத்துக்கு போறாரு அப்படின்னு சொன்னா அந்த குவைத்ல வந்திருக்க நம்ம மேல் ஜாதியை சேர்ந்தவர்கள்லாம் இருப்பாங்க. அந்த குவைத்ல நம்முடைய மேல் ஜாதியை சார்ந்தவன் தான் இருப்பான். அவன் வந்து வாட்ஸ்அப் போட்டு நம்ம இந்திய நாட்டுல இவர் தான் நம்ம நாட்டையே வந்திருக்கத பெருசா வளப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி இவருக்காக ஒரு மீட்டிங்கை போட்டு இவருக்காக ஒரு மீட்டிங்கை போட்டு அங்க இவங்கெல்லாம் ஒரு பாராட்டு விழா நடத்துவாங்க. இவங்க நடத்துற பாராட்டு விழாவை பார்த்துட்டு அந்த நாட்டுக்காரன் ஷேக்கு இவர் ரொம்ப பெரிய ஆளு போல இதுன்னு நினைச்சுக்கிறாரு. உண்மை என்னன்னா இவர் வந்து நித்த நித்தம் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு ஒரு அழகழகா வந்திருக்கிற இது ஒரு ஒரு கண்டு குட்டியோட ஒரு போட்டோவை ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு போட்டோ எடுத்து அது எல்லாத்தையும் போடுறாரு. இந்த மாதிரி செய்யறவரு. ஆனா இந்த நாட்டுல வந்திருக்க நம்ம நாட்டை இந்த பண்ணு பத்து வருஷ காலமா ஆண்டதா சொல்கின்ற பிரைம் மினிஸ்டரு அவர் கையெழுத்து போட்ட அத்தனை ஃபைலையும் எடுத்து ஒரே ஒரு ஃபைல் ரேண்டம் செக் பண்ணி இது இதுல என்ன எதுக்காக கையெழுத்து போட்டிருக்கேன்னா தெரியாது. ஏன்னா இந்த ஃபைல்களுக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது. இது ஏதோ இந்த நாக்பூர் ஹெட் குவார்டர்ஸ்ல இந்த செக்ரட்டரிங்க எல்லாம் கூப்பிட்டு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சா இவர் எந்த இடத்துல கையெழுத்து போடணும்னு சொல்லி போடுவாரு. ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்த உலகத்திலே இதை விட கேவலமான ஒரு நிலைமையை நாம பார்க்க முடியாது. ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு இதை வந்து என்ன அந்த ஒரு தான் கையெழுத்து போடுற ஃபைல்ல எதுக்காக போடுறோம்னு கூட தெரியாம உலகத்திலே இந்த மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டர் பார்க்க முடியாது. நாக்பூர் ஹெட் குவார்டர்ஸ்ல வந்து ரெடி பண்ணதை போடு என்று கையெழுத்து போடுன்னு சொல்ற இடத்துல போட்டுன்னு இருக்கிறவர் இந்த நாட்டுடைய அவமானத்தோட சின்னம் நம்ம சொல்லலாம் பிரைம் மினிஸ்டர். இதை உணர்ந்து கொள்ளக்கூடிய சக்தி இந்த மக்களுக்கு எத்தனை பேருக்கு இருக்கு நீங்களே சொல்லுங்க. இவரு பேசுறாரு அருண் ஜேட்லி உயிரா இருந்த போது மன்மோகன் சிங் பத்து பர்சன்ட் வந்து ஜிடிபி குரோத் எடுத்துன்னு வந்து காட்டின போது அவர் பேசுனது என்னன்னா, ஒரு கழுதைக்கு கழுதைக்கு கோட்டு போட்டு இந்தியாவுடைய கழுதை ஒரு பிரைம் மினிஸ்டரா உட்கார வச்சாலும் ஏழரை பர்சன்ட் எட்டு பர்சன்ட் குறைஞ்சபட்சம் ஜிடிபி கண்டிப்பா வந்துதான் தீரும் அப்படின்னாரு. இப்ப ஒரு கழுதைக்கு வந்து கோட்டு அணி வச்சு பிரைம் மினிஸ்டரா உட்கார வச்சா கூட ஏழரை பர்சன்ட் ஜிடிபி கண்டிப்பா வரும்னு சொல்றாரு. அப்ப ஏழரை எட்டு வந்து நின்ற போது இப்ப அஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் ஜிடிபி போயிருக்குது. அப்ப உட்கார்ந்து நின்ற கழுதையை விட ஒபை மத்த ஒரு ஜன்மமா உட்கார்ந்து இருக்கு இவங்க. அதே மாதிரி இப்போ ஏதோ நானு பெரியாருடைய இதை சொல்ற, நான் இங்க பேச வேண்டியது ஏன் இப்படி ஆயிப்போச்சுன்னு சொன்னா, அந்த பெரியாருடைய கொள்கையை இந்திய மக்கள் எல்லோரும் உண்மையிலேயே ஃபாலோ பண்றவங்களா இருந்தாங்கன்னாக்கா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு, கீழ்த்தரமான நிலைமைக்கு இந்தியா சென்றிருக்காது என்கின்ற மாபெரும் உண்மையை நாம உணரணுன்றதுக்காகத்தான் இப்படிப்பட்ட செயல்கள்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வந்திருக்க நம்முடைய நாட்டுல பெரிய, அதாவது பெரியார் என்ற ஒருவர் பிறந்து இல்லைன்னு சொன்னா நம்முடைய, நான் என்னுடைய இன்னும் விளக்கமா கொஞ்சம் சொல்ல சொல்லிடுறேன் கேளுங்களேன். இன்னைக்கு ஒரே வார்த்தையில நான் முடிச்சுட்டு போயிடுறேன். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட நம்முடைய உள்ளத்தில் உன்னதமான இடத்தில் இருக்கின்ற தொல் திருமாவளவன் அவர்கள் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு இந்த சக மனிதர்களோட பேசுகின்ற போது தங்களை மேல் ஜாதி என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற சில ஜாதியைச் சேர்ந்தவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தையே வரும் அவர்கள் எவ்வளவு தாழ்த்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரே காரணம், பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே அழைத்துக் கொண்டு இந்த விசிக வெளியே அனுப்பிவிட்டா இவங்க அத்தனை பேரும் திமுகவை ஆதரிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு ஜாதி வெறிய ஒரு அடிப்படை தத்துவத்துக்கு இல்லாம ஒரு ஜாதி வெறியை ஊட்டி வச்சிருக்கிறது தான் இந்த பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கின்ற இந்த நாட்டுக்கு பெருங்கோடு, அதாவது பெருங்கேடு. இதை விட நான் முக்கியமா ஒன்னே ஒன்னே தான் அடிக்கடி என்னுடைய நண்பர்கள்கிட்ட சொல்ற சொல்ல விரும்புறது என்னன்னா, எந்த ஒரு நாட்டு மக்களுடைய மனச்சாட்சி செத்து போகின்றதோ அந்த நாட்டு மக்கள், அந்த நாடு அழிவை நோக்கி போவதை யாராலும் தடுக்க முடியாது. இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டு மக்கள் தங்களுடைய மனசாட்சியை இழந்து விட்டிருக்கின்றார்கள். அன்றாடம் பேப்பரில் அதாவது நடக்கின்ற அத்தனை அட்டுழி ஒரு என்ன கண்ணால ஒன்னா ரெண்டா கொடுத்து நாம பாக்குறோம். ஒரு எலெக்ஷன் கமிஷன் அப்பாயிண்ட் பண்றதுக்கு அப்போசிஷன் லீடர், பிரைம் மினிஸ்டர், அதுக்கப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, இந்த மூணு பேர் இருக்கிறாங்க. அந்த மூணு பேர்ல அவசர அவசரமா பிரைம் மினிஸ்டர் இருக்கலாம், அப்போசிஷன் இருக்கலாம், ஆனா இன்னொருத்தர் வந்து லா மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி போடுறாங்க சீஃப் ஜஸ்டிஸ். அப்ப நீ எதுக்காக வந்திருக்குது, நீ எதுக்காக இந்த அளவுக்கு செய்யற, அப்ப நீ என்னென்ன தில்லு முள்ளு செய்யணும்னு விரும்புற? ஏன் அவரு சொல்ற அப்படியே எங்க ஆளே வேணாம், நான் பிரைம் மினிஸ்டர் கூட வேணாம், எதிர்கட்சி தலைவரும் இவரும் சேர்ந்து யாரை எடுக்கிறாங்களோ ஒரு நியாயஸ்தன் சொல்றானோ அந்த அவனை ஒரு அப்படிப்பட்டவனை வந்து எலெக்ஷன் கமிஷனரா வச்சுட்டு நான் எலெக்ஷன் நடத்துறேன்னு சொல்றதுக்கு வக்கு இல்லை. அப்ப நீ என்ன திருட்டுத்தனம் பண்றதுக்காக? அதே மாதிரி இப்ப இது வந்திருக்க ஹைகோர்ட் சொல்லுது, பெட்டிஷன் போட்ட உடனே இங்க இருக்கிற மொத்த வீடியோ அந்த போலிங் ஸ்டேஷன்ல நடந்ததை அப்படியே வீடியோ வந்து அந்த யார் வந்து கேள்வி பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நீங்க போட்டு காட்டணும். நீதித்துறையில இருந்து ஒரு நபர் முன்னிலையில உடனே அவசர அவசரமா நாங்க அதை அந்த அப்படி போட்டு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வீடியோவை வந்து பொதுமக்கள் யாருமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ சட்ட திருத்தம் செய்யறன்னா நீ என்ன அயோக்கியத்தனத்தை மறைச்சிக்கிறதுக்காக இதை செய்யற? அப்போ அந்த அளவுக்கு. ஆனா இது இங்க நடந்துன்னு இருக்குது. நம்ம அத்தனை இந்த நூத்தி முப்பது கோடி மக்களும் ஆடு மாடுகளா தன்னெதிர நடக்கின்ற அட்டூழியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு கூட சக்தி இல்லாம இருக்கிறதுன்னா பெரியாரிசம் இன்னும் வாழ்நாள் மொத்தம் நமக்கு தேவைப்படுது. வந்து எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஐயா, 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஐயா, ஒரு நிமிஷம்.